Hi friends, welcome to TS Jewellery. Deepavali mega offer கலெக்ஷனில் ஆஃபரில் நிறைய பிரேஸ்லெட் கொண்டு வந்திருக்கோங்க. எல்லாமே 1 gram gold forming, real gold மாதிரியே தான் இருக்கும். கோல்டு டிசைனில் வர்ற பிரேஸ்லெட் தான் பார்த்துட்ருக்கோம். ரேட்டு ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸுங்க. வெறும் 180 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் வாங்கிக்கலாம். ஆன்லைன் பே பண்ணிங்கன்னா நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குங்க. நீங்கள் வீட்டுக்கு வந்து பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். ஒவ்வொரு 100 ரூபாய்க்கும் 5 ரூபா எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. இந்த பிரேஸ்லெட்டுக்கு ஒரு 10 ரூபா தான் எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்ச பிரேஸ்லெட்டை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்க்குறதுமே ஒரு அழகான டிசைனு, பட்டர்ஃப்ளை வச்ச மாதிரி. நம்ம கையில் போட்டிருக்கும் போது அந்த பட்டர்ஃப்ளை வந்து ஆடும், கீழே அப்படி குட்டி குட்டியாக ஆடும் பாருங்கள். கோல்டில் இந்த மாதிரி நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு முக்கா பவுன் அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ரியல் கோல்டு லுக்லேயே இருக்குது நம்மளுக்கு. ரேட் வந்து 180ங்கிறது பெஸ்ட்டு ப்ரைஸ் தான். ஸோ இந்த தீபாவளிக்கு நீங்கள் யாருக்காவது கிஃப்ட் கொடுக்கணும், ரீசனபிளான ப்ரைஸில் இருக்கணும், அதுவும் யூனிக்காக இருக்கணும்னா இந்த பிரேஸ்லெட்டை நீங்கள் ட்ரை பண்ணலாம். நெக்ஸ்ட்டு போயிடலாம். 290 ஃப்ரீ ஷிப்பிங்கில் ரியல் கோல்டு மாதிரியே இருக்கிற 1 gram gold forming bracelet தான் இது. இது எல்லாமே ஹார்ட் இன் டிசைனு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி பிடிக்கும், அந்த மாதிரியே கொண்டு வந்திருக்கோம். சிம்பிளாக குட்டி குட்டி ஹார்ட் வச்ச மாதிரி, ஹார்ட் கொஞ்சம் பட்டையாக இருக்கிற மாதிரி, ஹார்ட் வச்சுட்டு செயின் வந்த மாதிரி, அதுலேயே இன்னொரு டிசைன் பாருங்கள். இது எல்லாமே நியூ டிசைன், அழகழகாக இருக்குது. எல்லாமே 290 ஃப்ரீ ஷிப்பிங் தான். மோஸ்ட்லி எல்லா கைக்குமே செட் ஆகிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இது கொஞ்சம் லூஸாக போடுற மாதிரி தானே இருக்குது. உங்களுக்கு கனெக்டிங் ரிங்குமே எக்ஸ்ட்ரா தான் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இது சிஜெட் அண்ட் ஒரு பட்டை செயினில் வரும் பார்த்தீங்களா, கோல்டில் இந்த மாதிரி போட்டிருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. மென்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் ரெண்டு பேருமே போட்டுக்கலாம். பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் ரெண்டு பேருமே போட்டுக்கிற மாதிரியான பிரேஸ்லெட், அந்த பட்டை செயின். இது சிஜெட். இந்த மாதிரி கலெக்ஷன் நீங்கள் பார்த்துருக்கவே முடியாது, ஆன்லைனில் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. அழகான கலெக்ஷனாக இருக்குது. நெக்ஸ்ட்டு போயிடலாம். உங்களுக்கு அப்படி ஃபுல்லாக காட்டியிருக்கேன். உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். ஆஃபர்னால உங்களுக்கு வெறும் 290 ரூபா, ஷிப்பிங் காஸ்ட்டு கிடையாது, ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். நல்ல ஆஃபர், தீபாவளி ஆஃபர் யூஸ் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டுமே ஒரு அழகான டிசைன். இதெல்லாம் நாங்கள் 450க்கு விற்றுட்டு இருந்தோம். நீங்கள் எங்களோட பழைய வீடியோ போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ தீபாவளி ஆஃபருக்காக கொண்டு வந்திருக்கோம். சன்ஃப்ளவர் டிசைனில் மல்டி கலர் அண்ட் ஃபுல் ஒயிட்னு ரெண்டுமே இருக்குது. 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்க. ஸோ பக்கா கோல்டு ஃபினிஷிங்கில் இருக்கும். ரேட் வந்து 290 ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். அடுத்து ஒரு அழகான யூனிக்காக இருக்கணும், டிசைன் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும்னு லைக் பண்ணுவாங்க பாருங்கள், அவங்களுக்காக இந்த மாதிரி கலெக்ஷன். நடுவில் இருக்கிற கல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மின்ட் க்ரீனு, அது இல்லாமல் பேபி பிங்க்கு, இந்த மாதிரி கலர்ஸில் வரும். கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் நல்லா கல் நல்லா கலராக இருக்கணும், கையில் போட்டால் பிரைட்டாக தெரியணும் அப்படின்றவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். பர்பிள் கலரு, அது இல்லாமல் உங்களுக்கு ரூபி க்ரீனுன்னு சொல்லி உங்களுக்கு மிக்ஸ்டு கலர்ஸில் வருது.
எல்லாமே லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது உங்களுக்கு. அதனால தான் உங்களுக்கு ரேண்டமாக வச்சு காட்டியிருக்கேன். உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியலனா இன்னொரு மொபைல்லேருந்து ஃபோட்டோ எடுத்து புக் பண்ணிக்கலாம். எங்களோட ஒர்க்கிங் ஹவர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் 10 மணிக்கு மேலே சாயந்தரம் 5 மணிக்குள்ளே உங்களோட என்கொயரிஸ், ஃபோன் கால்ஸ்னு எல்லாமே உடனுக்குடன் அட்டென்ட் பண்ணுவோங்க. இப்போ நம்ம பார்க்குறதுமே we shape டிசைனில் வர மாதிரியான பிரேஸ்லெட்டு தான். ரேட்டு வந்து 290 ஃப்ரீ ஷிப்பிங் தான். அடுத்து ஒரு அழகான டிசைனு, கோல்டு டிசைன் தான். இதுவுமே உங்களுக்கு ஹார்டின் ஷேப்பில் வர மாதிரி சைடில் வந்து உங்களுக்கு அரும்பு செயின் கொடுத்துருப்பாங்க. 290 free shipping. இதில் வந்து கல் இருக்குது. நடுவில் பார்த்தீங்கன்னா ஹார்ட்டில் கல் இருக்குது. கலர் கலராக இருக்குது உங்களுக்கு. ரூபி இருக்குது, ரூபி க்ரீன் இருக்குது, மல்டி இருக்குது, ஃபுல் ஒயிட் இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கல் கொஞ்சம் பெரிய சைஸு, 290 ஃப்ரீ ஷிப்பிங் தான். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அப்போ தான் எங்களுக்கு எந்த ப்ராடக்ட் கேட்குறீங்கன்னு கண்டுபிடிக்க முடியும். அது இல்லாமல் தீபாவளி மெகா ஆஃபரில் எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். இந்த ஆஃபர் யூஸ் பண்ணி நீங்கள் ஆர்டர் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற டெய்லி ஆர்டர்ஸ்லேருந்து ஒருத்தரை ரேண்டமாக செலக்ட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு கிவ் அவே கிஃப்ட்டுமே கொடுத்துட்ருக்கோம். ஸோ டே 5 இன்னைக்கு. இன்னைத்த வின்னருமே நாங்கள் எல்லாமே யூடியூப்பில், இன்ஸ்டால எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். கண்ணா லட்டு திங்க ஆசையான்ற மாதிரி ஆஃபர் ப்ரைஸ், அது இல்லாமல் கிவ் அவே கிஃப்ட்டு எல்லாமே உங்களுக்காக இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்துட்டு இருக்கிறதுமே ஒரு டபுள் சைடு வர்ற மாதிரியான உங்களுக்கு 1 கிராம் ஃபார்மிங் பிரேஸ்லெட்டுங்க. இது ரெண்டு சைடுமே நம்ம மாற்றி மாற்றி போட்டுக்கலாம். டிசைன் வந்து குட்டி குட்டியாக டிசைன் வந்து யூனிக்காக இருக்கும். அதில் டிசைன் வந்து டிஃப்ரெண்ட் காட்டியிருக்காங்க. ஐம்பொன்னில் ஒரு அழகான பிரேஸ்லெட்டு, 350 ஃப்ரீ ஷிப்பிங். இது லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. கல் எல்லாமே பியூர் ஏடி கல் தான் இதுக்கு வச்சுருக்காங்க. நிறைய காம்போ கலெக்ஷன் போட்டுட்ருக்கோம். Mom and me collection, couple collection, friendship collection, அது இதுன்னு எக்கச்சக்கமாக போட்டுட்ருக்கோம். எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 550 ஃப்ரீ ஷிப்பிங்கில் மென்ஸ் பிரேஸ்லெட் பார்த்துட்ருக்கோம். கேர்ள்ஸுமே போட்டுக்கலாம். ஏன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும், ரொம்ப டிஃப்ரெண்ட் தெரியாது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். நீங்கள் கிஃப்டாகவுமே கொடுக்கலாம். அழகான கிஃப்ட்டு, ரியல் கோல்டு லுக்கில் இருக்கிற மாதிரியான கிஃப்ட்டு, 550 ஃப்ரீ ஷிப்பிங்கில். நல்ல ஒரு வெயிட் இருக்குது உங்களுக்கு. ரேட்டுக்கு தகுந்த அளவுக்கு உங்களுக்கு வெயிட்டு, குவாலிட்டி, பக்கா கோல்டு ஃபினிஷிங்னு உங்களுக்கு அந்த அளவுக்கு இருக்கும். எல்லாமே உங்களுக்கு 1 கிராம் ஃபார்மிங்கில் வர்ற மாதிரி இருக்குங்க. கோல்டு விற்கிற விலைக்கு இன்னைக்கு எல்லாத்தையுமே தங்கத்திலேயே வாங்க முடியாது. தங்கம் மாதிரியே இருக்கிற 1 கிராம் கோல்டு ஃபார்மிங் ஐம்பொன் நகைகளை ரீசனபிளான ப்ரைஸில் நம்ம வாங்கிக்கலாம். வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். Thank.